வணக்க நண்பர்களே, நான் GUDIYATTAMkumar. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரை எங்க குடியாத்தம் புவனேஸ்வரிப்பேட்டை லட்சுமி கார்டன் பகுதியில் கழிவுநீர் செல்லக்கூடிய கால்வாய் சாலையில வந்து கலந்துடுச்சுங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டோம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, கழிவுநீர் செல்லக்கூடிய அந்த கால்வாய் மிக குறுகலாவும் சிறிய அளவில் கட்டப்பட்டதால போதுமான நீர் அதுல செல்லாம சாலையில வந்து கலந்துடுச்சு. இது ரொம்பவே பாதிப்பா இருந்தது. போக்குவரத்துக்கு ரொம்ப சிரமப்பட்டோம். குழந்தைங்க நடந்து போறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இதுக்கு ஒரு சுலபமான தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீவூர் பஞ்சாயத்து துணைத் தலைவருக்கு ஒரு மொபைல் மூலமா கால் பண்ணியிருந்தோங்க. நான் கால் பண்ண அடுத்த பத்தாவது நிமிடம் அவர் வந்துட்டாரு. அவர் வந்தது மட்டும் இல்லாம களத்துல இறங்கி தூய்மை பணியாளர்கள் போன் செஞ்சு அவங்களே வர வச்சு அந்த கால்வாய் வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமா வந்து சுத்தம் பண்ணி கொடுத்திருக்காரு. இப்போ வந்து கழிவுநீர் வந்து கால்வாயில தான் போயிட்டு இருக்கு. ஆனா இது எங்களுக்கு போதுமானதா இல்லைங்க. இன்னும் இதை பெரிய அளவுல கட்டி கொடுக்கணும். பாருங்க, ரொம்பவே சின்னதா இருக்கு, நீர் அதுல செல்ல முடியல. மழை காலத்துல ரொம்ப சிரமப்படுறோம். இந்த நேரத்துல ஒரு பணிவான வேண்டுகோள், பெரிய அளவுல கட்டி கொடுத்தா எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சீவூர் பஞ்சாயத்து தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் நாங்க ஒரு வேண்டுகோளா வைக்கிறோம். ஸோ ஹெல்ப் பண்ணுங்க தலைவர்களே. ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா சீவூர் பஞ்சாயத்தோடைய துணைத் தலைவர். ரொம்ப வந்து அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வேலை செஞ்சு முடிச்சிருக்காரு. ஏன்னா ஒரே ஒரு ஃபோன் கால் தான் பண்ணேன். நேரில் கூட நான் ஐயாவை பார்த்தது கிடையாது இது வரைக்கும். ஒரே ஒரு ஃபோன் மட்டும்தான் பண்ணேன். அந்த ஃபோனுக்கு வந்து அவரே வந்து கால் பண்ணி, சொல்லுங்கள் தம்பி, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னாரு. இந்த மாதிரி கேட்குற ஒரு துணைத் தலைவரை எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் நான் பார்க்கல. ஏன்னா ஃபோன் பண்ணுவேன்னா சில பேர் எடுக்க மாட்டாங்க. ஆனால் ஐயாவே எனக்கு இது வரைக்கும் நாலு முறை ஃபோன் பண்ணி வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள் தம்பி, நான் செஞ்சு தரேன்னாரு. இந்த கம்பத்தில் வந்து லைட் இல்லாமல் இருக்குன்னா ஒரு லைட் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். சொல்லிட்டு வச்ச உடனே அடுத்த நிமிஷமே இபி சார் வந்து ஃபோன் பண்ணி லைட் போட்டு கொடுத்து சுவிட்சோடு வச்சு கொடுத்துட்டாரு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பாராட்டுற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் பண்ணுங்க. அப்போ தான் இன்னும் நிறைய விஷயம் அவங்க செய்வாங்க. இந்த நேரத்தில் வந்து குடியாத்தம் மக்கள் சார்பாகவும் எங்கள் ஏரியா மக்கள் சார்பாகவும் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உடனுக்குடனே இது எல்லாமே செஞ்சீங்க. Thank you so மச்ண்ணா. Thank you so much. நன்றிங்க.
காவா அடைப்பு அடைப்பு வந்தது. சீவூர் தலைவர் ஒரே ஒரு ஃபோன் பண்ணோம், உடனே துணைத் தலைவரை அனுப்பிச்சாரு, ரெடி பண்ணியிருக்காங்க.
லைட் ஏரியா இருந்துச்சு. துணைத் தலைவர் தலைவருக்கு ஃபோன் பண்ணோம், துணைத் தலைவர் அனுப்பிச்சார். உடனே அரை ஹவரில் லைட் போட்டு கொடுத்துட்டாரு. தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் நன்றி.